கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் மக்பூல். மக்பூல், கூடுதல் விவரங்கள். ஈரோடு அருகே நகைக்காக தம்பதியர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குற்றவாளிகளை பிடிக்க போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மக்பூல் வழங்க கேட்கலாம். மக்பூல், தற்போதைய நிலை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே விளவங்கோட்டு வலசு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ராமசாமி கவுண்டர், அவரது மனைவி பாக்கியம். இவர்களுக்கு கவிசங்கர் என்ற மகனும் பானுமதி என்ற மகளும் உள்ளனர். இவர்கள் இருவரும் திருமணமாகிவிட்டால் மகன் கவிசங்கர் திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலும் மகள் பானுமதி கணவருடன் வசித்து வருகிறார். ராமசாமி கவுண்டர் அவரது மனைவி பாக்கியத்துடன் விளவங்கோட்டு பகுதியில் வசித்து வருவதுடன் ஆடு மாடுகளை வைத்து கால்நடைகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ராமசாமி கவுண்டர் கடந்த 2 நாட்களாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தார். மேலும் அவரது மகன் கவிசங்கர் செல்போன் மூலம் அழைப்பு கொடுத்தும் எடுக்காததால் அருகாமையில் உள்ள உறவினர்கள் மூலமாக வீட்டிற்கு சென்று பார்க்க சொல்லியுள்ளனர். அப்போது வீட்டில் துர்நாற்றம் தொடர்ந்து உடனடியாக சிவகிரி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்த போலீசார் தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ராமசாமி கவுண்டர் மற்றும் அவரது மனைவி பாக்கியம் கொலை செய்யப்பட்ட நிலையில் இறந்து கிடப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஈரோடு எஸ்பி சுஜாதா மற்றும் மோப்பநாய் பிரிவினர் கைநேக நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சேகரிப்பு பணியெல்லாம் நடைபெற்று வந்தது. கணவரின் வீட்டுக்குள்ளேயே மனைவி வீட்டுக்கு வெளியேயும் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது போலீசார் விசாரணையில தெரிய வந்தது. அதே போல பாக்கியம் அணிந்திருந்த தாலிக்கொடி மற்றும் தங்க நகைகள் உட்பட 10.75 சவரன் நகைகள் கொள்ளை போய் உள்ளது ஒரு முதல்கட்ட விசாரணையில தெரிய வந்தது. மேலும் பரிசோதனை மீட்ட காவல்துறையினர் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக சடலங்களை அனுப்பி வைத்தனர். மேலும் மாவட்ட எஸ்பி நடந்த வீடு மற்றும் தோட்டங்களை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்க இதே நேரத்துல இதன் இடையே இப்ப பாத்தீங்கன்னாக்கா கொலை அந்த பிரேதங்கள் வைக்கப்பட்டுள்ள பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உறவினர்கள் வந்து உடலை வாங்க மறுத்து தற்போது போராட்டம் நடத்தி வந்த நிலையில தற்போது ஒரு அண்மை செய்தியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, ஈரோடு மாவட்டம் சிவகிரி இந்த கொலை செய்யப்பட்ட தம்பதியரின் இருவரின் உடலை சம்மதம் தெரிவித்து உறவினர்கள் வந்து அந்த போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க. குறிப்பாக கோவை மண்டல ஐஜி செந்தில்குமார், ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜாதா ஆகியோர் தற்போது இந்த விசாரணை வந்து மிக தீவிரமா நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக 8 தனிப்படைகள் அமைத்து இந்த கொலை சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இரவின் சடலங்களை மீட்ட காவல்துறையினர் பிரேத பரிசோதனையில் உள்ள ஈரோடு அரசு மருத்துவ கல்லூரிக்கு அனுப்பி வைத்து அந்த பிரேத பரிசோதனை முடிவடைந்த நிலையில தற்போது பார்த்தீங்கன்னாக்கா கோவை மண்டல ஐஜி செந்தில்குமாரின் சொந்த ஊரான அந்த ஊரிலேயே கொலை நடந்திருப்பதால இந்த கொலை சம்பவம் குறித்து கொலை குற்றவாளிகளை 30 நாட்களுக்குள் பிடித்து தருவோம் எனவும், இதற்கு நீங்கள் இந்த உடலை வாங்கி பெற்றுக்கொண்டு உங்களது இறுதி காரியங்களை செய்ய வலியுறுத்தியதன் அடிப்படையில்.
மஹ்பூல் அகமது, தகவலுக்கு நன்றி.